இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். இந்த நாளின் இறைவார்த்தை நமக்கு கிடைக்க ஒரு நிமிடம் கண்களை மூடுவோமா? அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் எங்களுக்கு கிடைக்கட்டும். தூய ஆவியின் துணை இருக்கட்டும், காவல் தூதர்களின் துணை இருக்கட்டும், இரத்த கோட்டைக்குள்ளே பாதுகாத்து வழிநடத்தும். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் இந்த நாளில் உம்முடைய பாதத்திலே தருகின்றோம். ஆசீர்வதியும், அருள் வழி நடத்தும். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள இறைவார்த்தைகள். ஆண்டவரின் வாக்கு ஆபிராமுக்கு ஒரு காட்சி வழியாக வந்து அறிவித்து, ஆபிராம் அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். இறை வார்த்தையின் மூலமாக கடவுள் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கின்ற பகுதிதான் இது. முதலில் கடவுள் ஆபிராமுக்கு தனது வாக்குகளை கேட்க வழிவகுத்தார். இன்றும் கடவுள் தனது இறைவார்த்தையின் மூலமாக மக்களை ஆசீர்வதிக்கின்றார். இறை வார்த்தையை நம்பிக்கையோடு கேட்டு அதை இதயத்தில் வைத்து வாழ்கின்றவர்களுக்கு எந்த நன்மையும் குறைவுபடாது. அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன தேவையோ அவை அனைத்தும் அருளப்படும். ஆபிராம் கடவுளிடம் கூறினார், என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு குழந்தைகள் இல்லையே என்று தனக்கு தேவையில் இருப்பதை, தேவையாய் இருப்பதை கடவுளிடம் கேட்டார். அப்பொழுது கடவுள் சொன்ன பதில் அடுத்த இறைவார்த்தை, ஐந்தாவது இறைவார்த்தை. ஆண்டவர் ஆபிரகாமை வெளியே அழைத்து வந்து, இதோ வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றை போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்றார். உன்னிடம் இல்லாததை கடவுள் வானத்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் நிறைவாக தருவார். இதை நான் நம்ப வேண்டும். உன்னிடம் இன்று எது இல்லை என்று நீ நினைக்கிறீர்களோ அவற்றை கேளுங்கள். என்னிடம் நல்ல ஆரோக்கியம் இல்லையே, எதிர்காலம் இல்லையே, நல்ல ஒரு குடும்பம் இல்லையே, மகிழ்ச்சி இல்லையே, வளமை இல்லையே என்று நினைக்கும் போது கடவுளிடம் கேளுங்கள், உரக்க சொல்லி கேளுங்கள். ஆபிராம் கேட்டார், அவர் பெற்றுக்கொண்டார். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள், கண்டடைவீர்கள் என்று இறைவார்த்தை சொல்கிறது.
கேட்கிறவர் எவரும் பெற்றுக்கொள்கிறார்கள், தட்டுகிறவருக்கு திறந்து விடப்படுகிறது, தேடுகிறவர்கள் கண்டடைகின்றார்கள். அன்புமிக்க சகோதரமே, ஆபிரகாம் கடவுளிடம் கேட்டார். தனக்கு குழந்தைகள் இல்லையே என்று வருத்தத்தோடு கண்ணீரோடு கடவுளிடம் கேட்டார். அதே கடவுள் அவருக்கு நீதியாக கருதினார், அவரை ஆசீர்வதித்தார். எண்ணற்ற மக்களினங்களுக்கு அவர் தந்தையானார். அதனால் தான் இன்று வரலாற்றிலே ஆபிரகாம் கடவுள் மக்களின் தந்தையாக இருக்கின்றார். அவரிடமிருந்துதான் அந்த மரபு வழி வருகின்றது. எனவே இந்த நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார், நம்முடைய வேண்டுதலை கேட்பார். நாம் என்னவென்று அவரிடம் மன்றாடும் போது கண்டிப்பாக அவர் மன்றாட்டை கேட்டு நமக்கு அருளுவார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.